உள்ள வாங்க. ஆ வாங்க.
வணக்கங்கம்மா.
எட்டு மணிக்கு தான் பார்ட்டி, அதுக்குள்ள வந்துட்டீங்க.
இல்லை, ஈவினிங் ஆறு மணிக்கு நினச்சி வந்துட்டேம்மா.
சரி உட்காருங்க.
குடிக்க தண்ணி கிடைக்குமா?
சரி உட்காருங்க.
மீரா, யார் மீரா அது?
மேஜிக் மேன் நான் தான் வர சொன்னேன்.
மேஜிக்கா? யாரை கேட்டு இதெல்லாம் பண்ற நீ? அதெல்லாம் யார் மீரா பாப்பா? வேஸ்ட்டு.
எங்க ஆபீஸ்ல கூட மேஜிக் நல்லா பண்ணாருங்க, அதான் வர சொன்னேன்.
எவ்வளோ காசு கேட்குறான்?
ஆயிரம் ரூபாய்.
யாராவது மேஜிக் பண்ணுறவங்களுக்கு போய் ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்களா? காசு நான் மரத்துலையா காய்க்குது?
நாம எப்பவும் மீனு பர்த்டேக்கு ஆர்ஃபனேஜுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்போம்ல, அந்த மாதிரி நினைச்சுக்கோங்க.
இந்த மாதிரி ஆளுகள்லாம் ஷோ பண்ணுறன்னு வீட்டுக்குள்ளே வந்து நோட்டம் பார்த்துட்டு நம்ம இல்லாத நேரத்தில் பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த ஆளை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோ.
Attack, kill, kill.
மீனும் கழுத்தில் கோல்ட் செயின் போட்டிருக்கா, கழட்டிற போகிறான் பார்த்துக்கோ.
அதெல்லாம் நான் பாத்துக்கறேன். உங்க அக்காவுக்கு ஃபோன் பண்ணி எப்ப வராங்கன்னு கேளுங்க.
Hi Meenu, happy birthday.
இது ஃபிஃப்டி பைசா சாக்லேட். என்கிட்ட ஃபாரின் சாக்லேட் இருக்கு. இது ரப்பர் பால்.
மீனு, என்னடி செஞ்ச?
இவங்க தான்ப்பா உடைச்சாங்க.
பொய் சொல்லாதடி.
இல்லைம்மா, நான் தான் பால் கொடுத்தேன்.
ஏ சார், போனா போகுதுன்னு மேஜிக் பண்ண கூப்பிட்டா இப்படியா ஹிம்சை பண்ணுவீங்க?
அவனை பார்த்தாலே தெரியுது ட்ரக் அடிக்ட்டுன்னு. ஐம்பதோ நூறோ கொடுத்து அவனை அனுப்பி வை. ஹாய் ராம்லி, என்ன ஷூட்டிங்லேருந்து அப்படியே வந்துட்டியா?
Hi man. ஆமாம், இப்போ தான் ஏவிஎம்ல ஷூட்டிங் முடிஞ்சது.
Hi Ramli.
Hi Ramali uncle.
Hi. மலேசியாவில் டபுள் எக்ஸ்ன்னு ஒரு த்ரில்லர் கேம் வாங்கினேன். That's my gift for you.
Thanks uncle.
யாரா அது?
மெஜிஷியனா மீரா தான் வர சொல்லியிருக்கான்.
மெஜிஷியனா? முதல்ல மேஜிக் ஒன்று பண்ணி அந்த கோட்டை மாற்ற சொல்லு. ரொம்ப பழசா இருக்க மாட்டிருக்கு. என்ன மீரா, என்கிட்ட சொல்லியிருந்தா நம்ம நாகராஜ் வர சொல்லியிருப்பேன்ல. நாற்பது குரலை மிமிக்ரி பேசுவான். அவன் பேசுறத கேட்டு ரஜினி சாரே நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இரு, எங்க இருக்கான்னு கேட்குறேன்.
சார் நல்லா மேஜிக் பண்ணுவேன் சார்.
அப்படியா? தொப்பியிலேருந்து புறா எடுப்பியா?
இல்லை சார்.
அப்புறம் பாலை தூக்கி போட்டு பிடிப்பியா? இதெல்லாம் இப்போ யாரு பார்க்கறா? அவன் விர்ச்சுவல் கேமு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு போயிட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் டைம் வேஸ்ட்டு. என்ன மீரா, நான் சொல்கிற சரிதானே?
சார் நான் ஒன்று பண்ணுறேன், பிடிக்கலனா நானே போயிடுறேன்.
ஆ அப்படியா? அதையும் பாத்திரலாம்.
இப்படி உட்காருங்க.
எங்களை ஏன்டா கட்டி போட்டிருக்க?
என்னடா மேஜிக் பண்ற?
அவுத்து விடுற எங்களை.
சைக்கோவாடா நீ?
உனக்கு என்ன வேணும்? ப்ளீஸ் எங்களை விட்டுரு. ஏன் இப்படி பண்ற? எதுக்கு இப்படி கட்டி போட்டு வச்சிருக்க?
குழந்தை ஒன்றும் பண்ணிட்டாதடா.
டேய், குழந்தை என்னடா பண்ற?
இப்போ அங்கிள் என்ன பண்ண போகிறேன்னு தெரியுமா?
குழந்தைய ஒண்ணும் பண்ணிடாத ப்ளீஸ்.
குழந்தை ஒண்ணும் பண்ணாதடா.
டேய் சொன்னா கேளுடா.
மம்மி
டேய் குழந்தைய விட்டுறா, சொன்னா கேளு.
டேய்,
வாட்ச்மேன்,
ரியல் டைம் கில்லிங்.
குழந்தை ஒண்ணும் பண்ணாதடா.
சொன்னா கேளுடா, குழந்தைய விட்டுரு. குழந்தைய ஒன்றும் பண்ணிடாதடா.
உனக்கு வீடியோ கேமில் ரொம்ப பிடிக்குமே, சொல்லு.
டேய் சொன்னா கேளுடா,
கில் கில்
குழந்தைய விட்டுரு,
குழந்தைய ஒன்றும் பண்ணிடாத.
கில் கில் சொல்லு.
ஒண்ணும் பண்ணாத,
தொப்பிலிருந்து புறா வராது.
டேய் என்னடா பண்ற அவன? ஏன்டா இப்படி லூசு தரவா பண்ற?
எங்களை விட்டுரு ப்ளீஸ்.
ரொம்ப இறக்கப்பட்டு அனாதை கொடுக்குற மாதிரி எனக்கு ஆயிரம் ரூபா எடுக்கிறேன்னு சொன்னேன்ல, இப்போ உன் புருஷனுடைய விரலை வெட்ட போகிறேன். அது எப்படி? நான் ட்ரக் அடிட்டா?
ப்ளீஸ் அவரை விட்டுரு.
ட்ரக் அடிக்க என்ன பண்ணுவேன்னு பார்க்குறியா? பார்க்குறியா? பாரு பாரு. ஏய்,
ஏய் வலிக்குதுடா, விட்றா. ஏய் ஏய்.
அதுக்குள்ள மயங்கிட்டா எப்படி? அது எப்படிடா நாலு காசு பணம் வந்தால் யாரை வேணுமோ அவமானப்படுத்த தோணுது? இதுதான் உங்கள் ஃபேமிலிக்கு ஃபைனல் டச். இன்னும் ஒரு நிமிஷம்தான் டைம்.
மீனு,
மம்மி, என்ன மம்மி ஆச்சு?
ஹலோ.
எப்படி சார் இருந்தது ஷோ? நம்பவே முடியல. அதான் மேஜிக். உங்கள் ஆயிரம் ரூபாயை அனாதை குழந்தைகளுக்கே கொடுத்துருங்க.